அந்த தினகரன் போல முகமதும் இல்லை, அந்த தினகரன் போல முகமதும் இல்லை. அடே மந்திரிமார்களா, தாளத பூர்வம் மேலவாத்தியம் பாடு, எனக்கு தாளத பூர்வம் மேலவாத்தியம் பாடு. அமட்டமல்லாரி பாடவே கர்ணராஜன் சந்தமுடன் வந்து தேவிவே.
அட ராஜன் வருகிற வீதியே மாதவ சோழனை கட்டுங்க. அட ராஜன் வருகிற வீதியே மாதவ சோழனை கட்டுங்க. அட துணுக்கு தோணாக நில்லுங்க, ஒரு கொண்ட மரங்களை ஏத்துங்க. அட உண்டியான பிள்ளை கட்டுங்க, நான் வேலைக்கு அப்புறம் பாத்துங்க.
மங்களமாக நீடோடி நீடோடியாக வாழ்வார்.
ஆகட்டும்.
அல்லது மந்திரிமாரே, 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விஞானம், 91 தத்துவம், 11 புராணம், 108 போதினம், இவைகள் கற்றுணர்ந்து
ஆஹா, நான்கு வேதம், சாஸ்திரம், காலம், தத்துவம், புராணம், இவரெல்லாம் கட்டு உணர்ந்த உணர்ந்த
இவர்கள் தான் கற்றுணர்ந்து இப்பேற்பட்ட தெய்வீக பெரிய சபைக்கு நான் வந்தனே.
அந்த பொழுது நான் யார், எப்பேற்பட்டவன், அரசன்?
யார் எந்த நாட்டு அரசன்? விளக்க யாதாயிரம் தெரியுமா?
விளக்கமாக சொன்னால் அறிவேன் மகாராஜா.
இதோ பெயர் கதிரவன் என்ற மைந்தன். கதிரவன் என்ற மைந்தன் அதிகமான புள்ளையோ. அதிகே, கண்ணன் கொள்ளுவதாகினேன் வேடிக்கையாகி கண்ணன் கொள்ளுவதாகினேன். கண்ணன் கொள்ளுவதாகினேன் வேடிக்கையாக கண்ணன் கொள்ளுவதாகினேன். முழைக்கிறேன்.
யார்
விளக்கம் யாதுன்னு தெரியுமா?
கர்ணா அபிஷேகன்
தந்தையாகிய சூரிய பகவானுக்கும் தாயாகிய குந்துமா பிரபாகரன் சொல்லக்கூடிய குந்துமாதேவிக்கும் முதல் முதலாக கெற்பே சுதனாக பிறந்த என்
பகவானுக்கும் சொல்லக்கூடிய பிறந்த பெயரோ பெயரோ கர்ணபூபதி கர்ணாபிஷேகன்.
பெயரோ கர்ணபூபதி. கர்ணபூபதி.
ஆஹா, பிறந்து எப்படி எப்படி
நான் பிறந்து என்ன செய்தேன் தெரியுமா? நான் கேட்டா பொருள் வேண்டாம். கேட்ட பொருள் வேண்டாம். வாட்டம் ஓட இல்லையா? எத்தனாபுரத்தில் அந்த தேசத்தில் நான் அதிபதியாக வரும்போது என்னை யாவற்ற மாணவர்கள் வந்து என்னை பொருள் கேட்ட போதிலும் சரியா இல்லை என்று சொல்லாமல் வாரி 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 வாரி
இருந்து வரும்போது வந்து சரியே யாஜகம் என்று கேட்டால் யாரு எந்த பொருளை கேட்டாலும் தட்டாமல் கொடுக்கிறது.
கேட்டாலும் யாரு வீட்டுல வாங்கி கொடுக்குற?
அதானே எவன் சொத்து இரு, கொஞ்சம் இரு.
அப்படி நான் அள்ளி கொடுத்தேனால் பொழுது வரைக்கும் அள்ளி கொடுத்துக் கொண்டே இருப்பேன். பொழுது இறங்கிய பிற்பாடு என் தம்பியாகிய துரியோதனன் வந்து அண்ணா இன்னைக்கு எவ்வளவு அள்ளி கொடுத்திருக்கிறாரோ அப்படி என்று அந்த திரவியத்திலே கையை வைத்தால் அப்படியே நிறைந்து போய்விடும்.
வந்து அள்ளி கொடுத்து ஆமா கையை வைத்த உடனே அப்படியே மலை மலையா வளர்ந்து போயிடும். எவ்வளவு குறைஞ்சாலும்
மலமலையாக வளர்ந்து ஒரு நாள் அக்குடைய பொக்கிஷம் குறையாமல் படிக்கல்லவா இருந்து போயிருக்கும்.
ஆஹா
இத்தனை தான தர்மம் செய்தனே தவிர அல்லது மந்திரி மகளே நான் அண்ணாதானம் தாவிரம் அன்னதானம் தாவிரம் சொன்னதானம் அளித்தேன்.
செய்யறவே தவிர
அன்னதானம் தாவிர சொன்னதானம் அளித்தேன். அடிவர கண்ணாடி
எத்தனைங்க?
32 தான தர்மம் செய்வார்கள் அல்லவா?
உண்மைதான்.
அப்படி இருக்கும் போது 32 தானம் தர்மங்களிலே ஒரே ஒரு தானம் அன்னதானத்தை தவிர என்னை எந்த தானம் கேட்ட போதிலும் சரியா
இருக்கும் பொழுது அன்னதானத்தை தவிர கேட்ட போதிலும் சரியே.
தடை இல்லாமல் வழிக்கு அள்ளி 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 கொடுத்து கொண்டல்லவா வந்து கொண்டிருந்தோம்.
ஆஹா, இருக்கிறது.
அப்படி இருக்கும் போது இன்றைய காலத்திலே ஏதோ தெரியவில்லை, தம்பியாகிய துரியோதனன் அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பகலை ஏற்பட்டு நேற்றோடு 16 நாள் யுத்தம் முடிந்திருக்கிறது.
ஆமா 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 முடிந்து விட்டது.
இன்று நடக்க போகுதோ 17ஆம் நாள் யுத்தம் நடக்க போகிறது.
17 நாள் போகிறது.
அதனால தம்பியாகிய துரியோதனன் ஏதோ மனதிலே கபடமாக நினைத்து அண்ணாவாகிய கர்ணாபிஷேகம் வரும்படி என்ன வாக்க ஓடோடி சென்று அண்ணாவாகிய கர்ணாபிஷேகம் வந்திருக்கிறார் என்று சீக்கிரம்
துரியோதனன் நினைத்து கட்டளையிட்டிருந்தார். சென்று வந்திருக்கிறான்னு அப்படியே சொல்லிட்டு வரேங்க. அரவண்டாய் வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீ உடனே போடாங்க மகாராஜா.
அடே மந்திரியாரே. ஆ ஆ ஆ ஆ சிமாதானம் போட்டு அமர செய்யுங்கள்.
தங்க கட்டளை பிரகாரம் உங்க அண்ணாவாகிய கர்ணாபிஷேகர் வந்திருக்கிறார். எங்க சும்மா தானே, நானே புரிஞ்சாதான் உங்களுக்கு. நானே உட்காந்து இருந்த உட்காரு.
ஓஹோ அண்ணா,
அல்லது துரியோதனா,
ஐயா அங்கு வேலை செய்யாலும் அங்கு வேலை செய்யாலும் அண்ணாவே ஓ அண்ணாவே அடியெடுத்து நான் பாடி அண்ணாவே. ஓ அண்ணா,
அல்லது தம்பி துரியோதனா, பாதாள கமல்களுக்கு
உன் பாதார இந்த காலங்களுக்கு கோழி மந்தாரை இருவாச்சி என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து பாலால் கழுவி பட்டால் தோட்டி அநேக கோடி வந்தனம் அண்ணா.
சொல்லக்கூடிய கொண்டு வந்து பாலால் கழுவி மங்களம் உண்டாகட்டும், நீடோடியாக வாழ்க.
ஓஹோ அண்ணா,
அல்லது துரியோதனா, அட மகன்,
நான் என்ன சொல்வேன்? ஆ
அட வணங்க முடி படைத்த துரிய
ஓஹோ அண்ணா,
ஆனால் துரியோதனா என்னுடைய பாதாரவிந்தத்தை பணிந்தபடியால் என்றோ நீடோடியாகத்தான் வாழும்படியாக வரமளித்திருக்கிறேன்.
பணிந்தபடியால் ஆ ஆ
துரியோதனா, ஐயா பெருந்திருவாமலையிட்ட பெண்ணாதிபட்டம், பெருந்திருவாமலையிட்ட பெண்ணாதி பண்டாம், இந்த பேர் பெறும் உலகை ஆண்டை துரிய பூபா ஒரு நாள் வரைக்கும் என்னை இதுவரைக்கும் அண்ணன் கண்ணைய கர்ணவிசேகன் எங்கே இருக்கிறார் என்ற வயதில் நினைத்து பார்க்காது இருந்து விட்டாய்.
அப்படி கிடையாது அண்ணா, உங்களை ஒரு தெய்வமாக தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படி இருந்தும்
ஆமாம்,
இன்றைக்கு எதற்காக அழைத்தீர்?
உங்களை எதற்காக அழைத்தேன் என்று தெரியுமா? ஓஹோ அண்ணா,
தம்பி துரியோதனா,
நீங்களோ நாகாசிரமத்தில் இருக்கிறீர்கள்.
உண்மைதான்,
ஒரு நாளைக்கு 60,000 குடம் பால் ஊற்றி
பாலை ஊற்றி நித்தம் நித்தம் பால் கொண்டு உளுத்து வளர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
அந்த சண்டாளனாகிய அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று தினந்தோறும் பால் ஊற்றி வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
கண்டானாகிய உண்மைதான், வளர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
அதற்காகத்தான் உங்களை அழைத்தால் அதுக்கு தகுந்த யோசனை சொல்லுகிறீர்கள்.
அழைத்தால்
அதற்காக தான் உன்னை அழைத்தேன்.
அழைத்த உனக்கு ஜனாதிபதி பட்டம் கட்டுவதற்காக வரும்படி.
ஆமா, அவர்கள். ஓஹோ அண்ணா, ஐயா இன்று பதிலை எப்படி நடக்குமாம்?
அல்லது துரியோதனா,
ஐயா இருபது
அல்லது துரியோதனா,
அவங்க வீடியோ எடு,
எப்படி நடக்கும் அண்ணா?
நீ எடு.
அங்க முன்ன பெரிய சொன்ன மொழியை கேளாமல் அண்ணா அண்ணா முன்ன பெரிய சொன்ன மொழியை கேளாமல் அண்ணாவே அண்ணா.
அந்த முன்னே
அந்த முன்ன வைத்த கால முன்ன வைக்க அண்ணாவே அண்ணா. ஓஹோ அண்ணா,
துரியோதனா
18 18 நாளை பாரதம் வைத்தோம்.
பாரத்தை ஏற்படுத்தி
பாரதத்தை ஏற்படுத்தி நேற்றோடு 16 முடிந்து விட்டது.
இன்னைக்கு
முடிந்து விட்டது.
இன்று 17ஆம் நாள் சண்டை.
சண்டை
எப்படி வருமோ
யாருக்கு ஜெயம் பெறுமோ, எப்படி வாழ்வுமோ,
பெருமோ,
வாழுமோ?
நாளைக்கு நான் எப்படி என்னுடைய நிலைமை ஆகுமோ, என்ன ஆக போகிறதோ, அதற்காகத்தான் நான் மனக்கவலையாக உள்ளேன் அண்ணா.
நிலைமை என்ன ஆக போகிறது? மனக்கவலையாக அழைத்திருக்கிறாய். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
இப்படி 100 பேர்கள், இப்படி 100 பேர்கள், குருபெரியோர்கள் எல்லாம் படபடையாக நிற்பார்கள்.
ஆமா.
அத்தனையும் எழுந்து தனிமரமாக நின்று தவித்துக் கொண்டிருக்கின்றேன் அண்ணா.
காக
அதற்காகத்தான் உன்னை அழைத்தேன்.
அதனால் இன்று எனக்கு, அதாவது 10 நாள் சண்டையிலே உன்னை கேட்டேன், துரியோதனா
ஆ ஆமா ஆ
துரியோதனா
எனக்கு முதல் முதலாக ஜனாதிபதி பட்டத்தை கொடு, நான் முடிந்தவரை சமாளிக்கிறேன் என்று கேட்டேன்.
ஆ ஆஹா
யாரு விஸ்வாச்சாரியானவர் சொல்ல கேட்டு எனக்கு பட்டம் கொடுக்கவில்லை.
ஆ கொடுக்கவில்லை.
அதனால் இன்றைய தினத்தில் எனக்கு ஜனாதிபதி பட்டத்தை தருக்கிறேன் என்று தெரிவிக்கின்றார்
ஆ ஏன் அன்னைக்கு நான் அதை சொன்னேன் என்றால் அண்ணா, நமக்கெல்லாம் குருவாக தாத்தாவாக விளங்கக்கூடிய ஒரு குருபெரியவர்கள் துரோணாச்சாரியார், அவருக்கு கொடுக்கவில்லை என்றால் நம்மளை கோபித்துக் கொள்வார், கோபம் கொள்வார்.
துரோணாச்சாரியார். ஆமா, கோபம் கொள்ளுவார். சரி போகட்டும், சண்டைக்கு ஆகட்டும்.
அதனால்தான் 10ஆம் நாள் சண்டைக்கு பாட்டன் பீஷ்மரை அனுப்பினேன். ஆகட்டும், இன்று 17ஆம் நாள் சண்டை.
இன்றைக்கு சண்டை
அந்த அர்ஜுன மடிக்கிறியோ மடிக்கிறியோ அந்த வீம பையனை அடிச்சு போட்டு வந்துட்டான்.
மடிக்கலையோ
அப்படியே எனக்கு அதை பார்த்தாலே பயமா இருந்தான்.
பீமனுக்கு எனக்கும் பகை இல்லை. அதாவது அர்ஜுனன் என்னைக்கா இருந்தான் கொல்லுவேன் என்று அஜோஜானன் சொல்லக்கூடிய நாகாஸ்திரத்துக்கு நித்த 1000 கூட பால் ஊற்றி வளர்த்துக் கொண்டு வருகிறேன்.
அப்படியே ரெண்டு பேர்த்தையும் போட்டுவான். ஆ ஆஹா
அந்த பஞ்சபான் இருக்கிறார் இல்லவா, அவரை எவ்வளவு பெரிதாக பேசுகிறாய் துரியோதனா.
ஆ ஆ
எப்படி
அந்த 13 வருஷமா காட்டில் பூசித்தேன்.
அண்ணா
அந்த 13 வருஷமா காட்டில் பூசித்தாங்க. அந்த பஞ்சபாண்டவர்க்கு பயத்து நான் வருவேனோ? அந்த பஞ்சபாண்டவர்க்கு அதாவது ஐவர் ராஜாக்கள் 13 வருஷமாகத்தானே கானகத்திலே சென்றேன்.
ஆமா ஆமா.
மூலாதிகளை அறிந்து உடனீரை உறங்கி பட்டப்பாலிலே உறங்கி கொண்டு வருகின்றார்.
ஆ உறங்கி உறங்கி ஆ
எனக்கு ஜனாதிபதி பட்டம் கொடுத்தார்.
ஆ ஆ
உடனே சென்று அவங்களை நான் சம்மாரம் செய்து வருவேன்.
ஆ.
மீண்டும் துரியோதனா,
ஓ அண்ணா, அப்படியானால் இப்போ
பகவானாகி
அண்ணா
துரியோதனா,
இந்த கேடுபதிக்கு என்ன நான் சொல்வேன் அண்ணா? ஓ அண்ணாவே,
என்ன
மாடிய என் மானா ஓடி பணிந்தவாச்சு. ஓ அண்ணாவே அண்ணா,
ஐயா
அண்ணாவே அண்ணா.
அந்த கபடகாரன் எப்படி எப்படி தெரிவிக்கின்றார் துரியோதனா?
அண்ணா, இன்றைய தினத்திலே சண்டலான அர்ஜுனனுக்கு கவடக கண்ணன் இருக்கின்றான் அல்லவா?
இந்த தினத்திலே அர்ஜுனனுக்கு ரதசாரதியாக வரக்கூடிய கண்ணன் வந்து கொண்டிருக்கின்றான்.
ரதஜாரியாக வந்து கொண்டிருக்கின்றான். எப்படியா இருந்து போது எனக்கு தெரியும்.
துரியோதனா சதி செய்ய வேண்டும் என்று வந்தாலே மாய கிருஷ்ணன். துரியோதனா சதி செய்ய வேண்டும் என்று வந்தாலே மாய கிருஷ்ணன். அவன் சமர்த்ததை அறியாமல் நான் விடுவேனோ? அவன் சமர்த்ததை அறியாமல். அடியே துரியோதனா, அர்ஜுனுக்கு ரதசாரதியாக வரக்கூடிய பகவானாகிய கண்ணன் வருகின்றான்.
சொல்லுங்கண்ணா. ஆ
அன்னவரை எதிர்த்து ஒன்னால முடியாது என்று தெரிவிக்கின்றார்.
ஆ
அந்த பகவானானாலும் சரியன், யாரானாலும் சரியன், நான் வெற்றியோடு வருகிறேன்.
ஆ ஆ ஆ.
எனக்கு ஜனாதிபதி பட்டத்தை கொடு.
ஓ அண்ணா, அரவ கொடி எடுத்து அவன் முரச கொடி விளங்கான்.
என்ன செய்வான் தெரியுமா?
ஓ அண்ணா, அந்த அரவ கொடி எடுத்து அவன் முரசு கொடி விளங்கான்.
துரியோதனா,
அந்த கவடக கண்ணானே சதியதை செய்துவான். அண்ணாவே அண்ணா.
துரியோதனா,
ஓ அண்ணா,
அதாவது பகவானாகிய நாராயணன் தேர் ஓட்டி வருகிறார்.
ஆ ஓஹோ அண்ணா,
பேசு.
சொல்லு
கவடக கண்ணன்
கண்ணன்
கண்ணன்.
சூதுக்காரன்
அவனை கூட அவன்
அரவ கொடி
என்னை கடைசி
போயிட்டான்.
அறுத்து.
வரையுமே என்னை பழி வாங்கி கொண்டிருக்கின்றான்.
ரெண்டாவது அர்ஜுனுக்கு
அப்பேற்பட்ட கண்ணன் ரதசாரியாக வருகின்றான்.
கண்ணன் வருகிறார். உண்மைதான்.
நீங்க எச்சரிக்கையாக சென்று அந்த அர்ஜுனனை கொன்று வெற்றி கொடி நாட்டுமாறி உங்க பாதைய அநேக கோடி வந்தனம்.
சென்று கொன்று துரியோதனா அதிவீரன் என்று சொல்லி அர்ஜுனன்.